Hello friends, welcome back. ரொம்ப நாள் கழித்து நம்மளோட சேனலில் வந்து ஒரு vlog upload பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன vlog அப்படின்னா ஒரு பூஜா vlog தான். ஆடி கிருத்திகைக்கு வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுருந்தோம். ஸோ அதை வந்து உங்களோட ஒரு vlog-ஆ ஷேர் பண்ணிக்கலாமே, நமக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு நான் பண்ண ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் பூஜைக்குன்னு நான் பண்ண வேலை வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது தான். நான் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 11 o'clock மேலே தான் வந்து பூஜை வேலையை ஆரம்பித்தேன். ஏன்னா தனிஷ்காவுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி முடிச்சுட்டு ஸ்ரீகிருதிக்கெல்லாம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் இந்த வேலையை வந்து ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. இது வந்து மண்டே வந்தது இல்லையா ஆடி கிருத்திகை. நான் வந்து சண்டேவே கொஞ்சம் பண்ணி வச்சுருந்தேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். பட் சண்டே வந்து நான்வெஜ் எடுத்துட்டோம், அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் தனிஷ்காவுக்கு ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மட்டும்தான் லீவு, சாட்டர்டேஸும் ஸ்கூல் இருக்கும். ஸோ அதனால் ஒரு நாள் தானே லீவு, அன்றைக்காவது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வேறு எந்த ஒர்க்கும் செய்யலை, க்ளீனிங் ஒர்க்லாம் எதுவுமே செய்யலை. பட் நான் வந்து ஃப்ரைடே தான் வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அதனால் பூஜை சாமான்லாம் தேய்ச்சே நல்லா தான் இருந்தது, க்ளீனாக இருந்தது. அதனால் வீடு க்ளீன் பண்ணுற ஒர்க் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிட்டேன். கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எதெல்லாம் ஊற வைக்கணுமோ அதெல்லாம் வந்து ஊற வச்சுட்டேன்.
அரிசி, பருப்பு அதெல்லாம் வந்து
தனித்தனியாக வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ அரிசி வந்து நான் ரைஸ் குக்கரில் போட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுன்னு சாப்பாடு ஆகிடும் இல்லையா. ஸோ அதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஊற வச்சுருந்த பருப்பில் எப்போவுமே நான் தக்காளி போடுவேன். வெறும் பருப்பு மட்டும் வைக்க மாட்டேன் சாம்பாருக்கு. அதனால தக்காளி போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் சேர்த்து வேக வச்சுட்டேன். இன்றைக்கி மெனு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகைக்கு கும்பிடுறதுக்கு வந்து கத்திரிக்காய், முருங்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு மசிச்சு செய்வாங்க இல்லையா, அந்த பட்டாணி எல்லாம் போட்டு அந்த பொரியல் ஒன்று பண்ணலாம். அப்புறமா வந்து அப்பளம் வறுத்துட்டு வடையும் வந்து கொஞ்சம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் அப்படியே சைமன்டேனியஸாக செஞ்சுட்டே இருந்தேன்.
சக்கரை பொங்கலும்
அதுக்கப்புறமா பட்டாணி வந்து வேக வைக்க வேண்டியது வேக வச்சுட்டேன். ஸோ சைமன்டேனியஸாக ரெண்டு பக்கமும் அடுப்பு வந்து மாற்றி மாற்றி வேக வச்சுட்டு இருக்கும்போது வேலைங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். அது வேகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு அந்த மாதிரியும் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தனித்தனியாக அது அதுக்குன்னு கட் பண்ணி வைக்கிறப்போ ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தாளிக்கிறது, ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடை, அப்புறம் இன்னொரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்கு தேவையானது. ஸோ அதெல்லாம் வந்து நான் அப்படியே தனித்தனியாக வச்சுட்டேன்னா எனக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் வேலையும் டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும்னு அதெல்லாம் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே பூஜை பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அன்றைக்கி போட்ட கோலம் தான். அதனால் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அன்றைக்கி நெக்ஸ்ட் டே க்ளீன் பண்ணாததால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு டஸ்ட்டாக இருந்தது. தண்ணி தெளித்து விட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ரொம்ப ஈரத்தோடவே கோலம் போட்டால் அது ஒரு மாதிரி ஓடுற மாதிரி இருக்கும், அந்த கோலம் தண்ணியோடு சேர்ந்து ஓடுற மாதிரி இருக்கும்.
அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஈரம் காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அது ட்ரை ஆகட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அது ட்ரை ஆகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடை வந்து நான் அப்படியே பெருக்கிட்டே வந்துட்டேன். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து அன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதால எல்லாருமே வீட்டில் இருந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தது. ரொம்பவும் நல்லா இருந்தது, ஒரு கம்ப்ளீட்டான ஃபீல் இருந்தது. ஸோ நான் பெருக்கி முடித்த உடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எனக்கு கொஞ்சம் மாப் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ பெருக்கி முடிச்சுட்டு மாப் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற வேலைங்கள்லாம் வந்து அப்படியே சைமன்டேனியஸாக பண்ணிகிட்டே இருந்தோம். இது பண்ணதுக்கப்புறம் தான் இது, இதுக்கப்புறம் தான் இது அப்படின்லாம் இல்லை. இது வந்து வடைக்கு ஃபஸ்ட்டு காட்டினது சாம்பாருக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்கு. கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டேன். நான் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சேன்னு சொன்னேன் இல்லையா பருப்பில், அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருந்தது. நான் வந்து தனித்தனியாக வேக வைக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஏன் நம்ம பருப்போடவே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பருப்போடவே சேர்த்து வேக வச்சுட்டேன். அது நல்லாவும் வந்திருந்தது. ஸோ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அப்பளம் பொரிச்சிட்டு அந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா வடையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளம் பொரிச்சு எடுத்துகிட்டு அதிலே வந்து வடைக்கு வந்து பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் மட்டும் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம், தண்ணி விட்டுரும் அப்படின்ட்டு வடைக்கு தேவையானதும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
வடை சுடுறப்போ ஒரு காமெடி நடந்தது, ரெடி ஆயிடுச்சு.
சைமன்டேனியஸாக வந்து சாம்பாரும் நான் வந்து வடைக்கு தண்ணி விட்டு அரைச்சா அது வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கெட்டியாக அரைச்சிட்டேன். அது வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடை வந்து கையில் தட்டி நம்ம ஓட்டை போட்டு போடுவோம் இல்லையா, அது வந்து வரவே இல்லை. ஸோ அதனால் எனக்கு வடையில் வந்து ஓட்டை போடுறதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட புலம்பிகிட்டே வந்து நான் வடை சுட்டுட்டு இருந்தேன். இவர் ஒரு வேலை சொன்னார் எனக்கு, நான் அதை செஞ்சிருப்பேன். இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சிடாதீங்க. ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டே உனக்கு ஓட்டை வரல, இப்போ நீ எண்ணெயில் போட்டல, இப்போ நீ வந்து ஓட்டை போட்டுரு அப்படின்னாரு. நானும் வந்து பார்த்திங்கன்னா கை விட போயிட்டேன் டக்குன்னு எண்ணெயில், இப்போ ஓட்டை போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான லூஸ்தனமான வேலைங்கள்லாம் வந்து நிறைய பேர் செஞ்சிடாதீங்க, சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காஷியஸாக இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆடி கிருத்திகை வந்து நம்ம முருகருக்கு தானே சாமி கும்பிட்றோம். ஸோ அதனால் அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டார் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் கோலம் வந்து போட்டுட்டு இருந்தேன். கிருத்திக் வந்து நடுவில் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் அவனை ஒரு வழியாக இது பண்ணி விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் மட்டும் போட்டது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்தது. கலர்லாம் போட்டதுக்கப்புறமா ரொம்பவே அழகாக ஆகிட்ட மாதிரி இருந்தது. இன்னும் நல்லாவும் போட்டிருந்துருக்கலாம். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ எல்லாமே கடகடன்னு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே ரெடியாக தான் இருந்தது.
எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன்.
சாமிக்கு பூ மாற்றிட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுற வேலை மட்டும்தான் இருந்தது. அதனால் அது வந்து டக்குன்னு செஞ்சுட்டா மாதிரி இருந்தது. தனிஷ்கா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்ற மாதிரி நான் டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவளும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. ஸோ அவள் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்து ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ நல்ல நேரம் தான் அது. அதனால் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலை போட்டுட்டு ஒன்று ஒன்றா வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டமுமே வந்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இத்தனைக்கும் நம்ம வந்து டேஸ்ட் பார்க்காம தான் செய்வோம். பட் எல்லாமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. வடை மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதாவது கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து செஞ்சுருந்தோன்னா நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல் வச்சுட்டேன் சாமிக்கு. ஸ்வீட்டு தானே நம்ம வைப்போம், அதனால சக்கரை பொங்கல் வச்சுட்டு அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது பூஜா ரிலேட்டட் வீடியோன்றதால உங்களுக்கு பூஜைக்கு ரிலேட்டடாக வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வந்து வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கப் சாம்பிராணி ஏற்றி வைப்போம். எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ கப் சாம்பிராணி கிடைக்குது. ஸோ நீங்கள் கப் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறப்போ வெண்கடுகு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்கிது. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து கடுகு மாதிரியே இருக்கும், ஆனால் ஒயிட் கலரில் இருக்கும். அது வந்து நாட்டு மருந்து கடையிலலாம் வந்து கிடைக்கும். இந்த மஞ்சள் குங்குமம் கயிறுலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரியான கடைகளில் வந்து அது கிடைக்கும். அங்கே வந்து எல்லா டைப் ஆஃப் மூலிகைங்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த கடையில் வந்து வெண்கடுகுன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. ஒரு சின்ன பேக்கெட் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அந்த வெண்கடுகு வந்து ஒரு 5-6 கடுகு வந்து அந்த கப் சாம்பிராணியில் போட்டிங்க அப்படின்னாலே போதும், வீட்டு ஃபுல்லாக வந்து அந்த வாசனை பரவும். அந்த ஸ்மெல் வந்து லைட்டாக ஒரு மாதிரியாக தான் இருக்கும், பட் ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், கண் திருஷ்டி அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். நீங்கள் வந்து வீட்டிலே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இத்தனை நாள் நீங்கள் வந்து அதை வாங்கி யூஸ் பண்ணதில்லை, ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் எனக்கு மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேர் வந்து ஆடி கிருத்திகை வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்றதும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மெனு செஞ்சுருந்தீங்கன்றதும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ that எனக்கு வந்து தெரியும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பிடிக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் மணி சேவிங் வீடியோ, அப்புறம் வந்து நிறைய கோல்டு ரிலேட்டடான வீடியோவும் வந்து நம்ம சேனலில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.